பழனியில் மதுவிலக்கு டிஎஸ்பி தலைமையில் பனைமரம் ஏறும் தொழிலாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பைபாஸ் அருகே உள்ள மதுவிலக்கு காவல் நிலையத்தில் பழனி, நெய்க்காரம்பட்டி, பாப்பம்பட்டி, பாலசமுத்திரம், ஆயக்குடி, ஐயம்பாளையம் போன்ற பகுதிகளில் உள்ள பனைமரம் ஏறும் தொழிலாளர்களை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உரையாற்றிய டிஎஸ்பி, பனை மற்றும் தென்னை மரத்திலிருந்து கல் இறக்குவது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு திருத்தப்பட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மதுவிலக்கு சட்டத்தின்படி கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என எடுத்துக் கூறப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் காவல் ஆய்வாளர் லாவண்யா மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது பனைமரத்தில் இருந்து எடுக்கப்படும் பதநீர், அதை கொண்டு காய்ச்சப்படும் கருப்பட்டி, கற்கண்டு, பனம்பழம், பனங்கிழங்கு என எல்லாமே மருத்துவ குணம் கொண்டவை. முன்பெல்லாம் பஞ்சசாலைகளில் பணியாற்றும் தொழிலாளர்களின் சுவாச உறுப்புகளை பாதுகாக்க வாழைப்பழமும் பனங்கற்கண்டும் வழங்கப்படுவது வழக்கமாக இருந்துள்ளது. உடல் உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை அளிப்பது பதநீராகும். இவை தவிர பனை ஓலை, அதன் மட்டை, வேர் என பனைமரத்தின் அனைத்து பகுதிகளும் பயன்பாட்டுக்கு உரியனவாக இருப்பது போன்ற அதன் நன்மைகள் பற்றி எடுத்துக் கூறப்பட்டது. முன்னதாக கல் இறக்குவது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என மீண்டும் மீண்டும் காவல்துறை சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பனைமரம் ஏறுபவர்கள் மற்றும் வியாபாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஆ சொல்லுவாங்க. அது இந்த நாலு கொஸ்டின் போதும்ல சார்?
போதை பிடிச்சது என்ன வகையான போதை?
இது வந்து போதைப் பொருளா? அப்படி போதைப் பொருளா இருந்தால் இது எந்த வகையான போதைப் பொருள்? மூணாவது, இந்த போதைப் பொருள் மூலமாக மனித உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படுமா?
ஆ, டேஞ்சர் வருமா? ஆமாம்
நாலாவது கேள்வி, இது எந்த வகையான தாவரத்தை சார்ந்தது? எந்த வகையான தாவரம் அது? இந்த நாலு கொஸ்டின் போதும் இல்லை சார்?
ஆமாம். அதில் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த மாதிரி கிழங்கும் அதோட சார்ந்த செடிகளும் இருக்குன்னு காட்டுங்க.
செடியும் கிழங்கு.
கிழங்கும் செடி கொடுத்துருக்காங்களா?
இல்லை, வாங்கலை சார். நம்ம வண்டியில் இருந்துச்சு, போகும்போது எடுத்து.